காலையில் கொஞ்சம் சாப்பாடு போடல, ஃபுட்டு தான் சாப்பிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், சாப்பாடு சாப்பிட்டுட்டு மணி 6:15 ஆகுது ஈவினிங். படுத்துட்டு இருக்கிறத பாருங்க, அவரை பாருங்க, சாப்பிட்டு நல்லா பாருங்க. அக்கோ சாப்பிட்டியம்மா? சாப்பிட்டுட்டு எல்லாம் ஒரு இடத்துல படுத்தாச்சு. இவர் மட்டும்தான் கத்திட்டு இருக்காரு, சாப்பிட்டுட்டாரு. இந்த கூடையில உட்கார மாட்டேன்னு இந்த இதில் உட்காந்துட்டு கத்துறாரு. இது வெறும் சாப்பாடு இல்லை ஃப்ரெண்ட்ஸ், மீனும் ஜாம் போட்டு தான் இது போட்டிருக்கேன். பாருங்க, எல்லாம் சாப்பிட்டு கீழே இங்கே ஒருத்தர் படுத்துருந்தாங்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ராணா பொண்ணு வரவே மாட்டேன்றா ஃப்ரெண்ட்ஸ். துவா செய்யுங்க.